அமெரிக்காவில் நடைபெற்ற ஆளுநர் தலைமை பண்பு பயிலரங்கத்தில் கலந்து கொண்டு கோவை திரும்பிய 324C மாவட்ட வருங்கால ஆளுநர் நித்யானந்தம் அவர்களுக்கு பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324C நிர்வாகிகள் சார்பாக கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324C சார்பாக பசிப்பினி போக்குவது, குழந்தைகள் புற்றுநோய்க்கான இலவச சிகிச்சை, நீரிழிவு நோய்க்கான டயாலிசிஸ் இலவச சிகிச்சை, கல்வி உதவித்தொகை வழங்குவது, கண்ணொளி திட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்றவற்றில் விழிப்புணர்வு மற்றும் சமூக நல செயல் திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் லயன்ஸ் கிளப் 324C மாவட்டம் புதிய ஆளுநராக தற்போதைய முதலாம் துணை ஆளுநர் டாக்டர் நித்யானந்தம் பதவியேற்க உள்ளார். 2024-25ஆம் ஆண்டு கவர்னராக பதவியேற்பதற்கு முன்பாக அமெரிக்காவில் நடைபெற்ற லயன்ஸ் மாவட்ட ஆளுநராக தலைமை பண்பு பயிலரங்கத்தில் கலந்து கொள்ள கோவையில் இருந்து கடந்த மாதம் சென்றிருந்தார். உலகம் முழுவதும் இருந்து 204 கவர்னர்கள் கலந்து கொண்ட பயிலரங்கத்தை நிறைவு செய்து கோவை திரும்பிய அவருக்கு விமான நிலையத்தில் 324C மாவட்ட லயன்ஸ் நிர்வாகிகள் சார்பாக உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதேபோல பயிலரங்கத்தை நிறைவு செய்து திரும்பிய 324D வருங்கால ஆளுநர் சண்முக சுந்தரம் அவர்களுக்கும் வரவேற்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் நித்யானந்தம், பன்னாட்டு லயன்ஸ் இயக்கத்தின் பல்வேறு சமூக நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவது குறித்த பயிலரங்கத்தில் கலந்து கொண்டதாக குறிப்பிட்ட அவர், 704 கவர்னர்கள் கலந்து கொண்ட பயிலரங்கத்தில் சிறந்த 10 கவர்னர்களில் தாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐபேட் பரிசாக பெற்றதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். தொடர்ந்து அவர் இளைய சமுதாயத்தினருக்கு போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து அதிக விழிப்புணர்வு தேவைப்படுவதாக கூறிய அவர், தாம் இதில் கூடுதல் கவனம் செலுத்த உள்ளதாக தெரிவித்தார். விமான நிலையத்தில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் லயன்ஸ் கிளப் 324C club மற்றும் கிளை அமைப்பு நிர்வாகிகள், 324C மாவட்ட முன்னாள் செய்தி தொடர்பு தலைவர் அரிமா செந்தில்குமார், சிட்கோ முத்துசாமி, அக்னி சரவணகுமார், உதயம் பேச்சிமுத்து, நேரு நகர் மோகன்ராஜ், பொள்ளாச்சி சம்பத், இன்டா கிரெடிட் ரவிசங்கர், சிகரம் கோபாலகிருஷ்ணன், பொள்ளாச்சி சரண், போட்டோ ரவி, CSK Venkat Krishnan, Sulur Venkatesh Eswaran, Pollachi Bimalesh, Chandrasekhar, 324D Mohankumar, Chitra Shanmugasundaram உட்பட 100க்கும் மேற்பட்ட லயன்ஸ் இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இருந்து நம்முடைய சிக்காகோவுக்கு, நம்முடைய கோயம்புத்தூரில் ரெண்டு மாவட்டம் இருக்கிறது லயன்ஸ் டிஸ்ட்ரிக்ட். ஒன்று சி மாவட்டம். சி மாவட்டத்தினுடைய அடுத்த ஆண்டின் 324Cயினுடைய ஆளுநராக நானும், 324C டியினுடைய ஆளுநராக சண்முகசுந்தரம் அவர்களும் இருவரும் இணைந்து நம்முடைய லயன்ஸ் இன்டர்நேஷனலுடைய தலைமையகத்துக்கு சென்று அங்கே கியூ சென்டரில் 5 நாட்கள் எங்களுக்கு முறையாக பயிற்சி அளிக்கப்பட்டது. எந்த விதமான பயிற்சி என்று கேட்டீர்களானால், இன்னைக்கு வந்து உலகை அச்சுறுத்த இருக்கக்கூடிய ட்ரக் எப்படி, ஆன்டி ட்ரக் எப்படி நீங்கள் வந்து அவேர்னஸ் கொடுக்கணும், அதே மாதிரி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் நடந்தால், ஒரு பேரழிவு நடந்தால் அந்த இடத்துல நீங்கள் எப்படி நடந்துக்கணும், அதை போக ஹங்கர், பசித்தவனுக்கு உணவளிப்பதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு, அதே போல் வந்து பீடியாட்ரிக் கேன்சர், குழந்தைகளுக்கு இன்றைக்கி கேன்சர் நிறைய வருது, அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு, அதே மாதிரி மென்டல் ஹெல்த்.